அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நொடி பொழுதில் நமது தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மேஜிக் வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். ரொம்ப குட்டி திக்ரு தான். இந்த திக்கரை நம்பிக்கையோட நீங்கள் உங்களோட நெஞ்சின் மீது கையை வச்சுட்டு ஒரே ஒரு முறை சொல்லிட்டு உங்களுடைய விருப்பத்தை கேட்டிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ எதை கேட்குறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நம்பிக்கையோட இதை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களோட நெஞ்சின் மீது கையை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். அடுத்த 10 நிமிஷத்தில் உங்களுடைய அந்த தேவை எப்படி கபூல் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்களே ஷாக் ஆகிற அளவுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த ஒரு அற்புதமான குட்டி திக்ரு. இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, பெரிய அமல்கள் செய்ய முடியலை, எங்களுக்கு ரொம்ப சின்ன ஒரு திக்ரு சொல்லித்தாங்க, எல்லா நேரத்துலையுமே அதாவது பீரியட்ஸ் டயத்துலேயும் ஓதக்கூடிய திக்ரு சொல்லித்தாங்க அப்படின்னு. இந்த திக்ரை நீங்கள் தாராளமாக பீரியட்ஸில் ஓதலாம். இன்னும் நம்ம எல்லோருமே சந்திச்சிருப்போம். நம்ம எல்லோருக்குமே திடீர்னு ஏதாவது ஒரு அவசர தேவை வந்துடும். அந்த நேரத்தில் சின்னதாக குட்டியாக ஏதாவது ஓதுற மாதிரி இருந்தது அப்படின்னா டக்குன்னு நம்ம வாயில் அதை சொல்லிடுவோம். ஆனால் பெரிய அமல்கள் செய்யணும், ஒழு செஞ்சுட்டு ஓதணும் அப்படின்னா நம்ம அதை மிஸ் பண்ணிடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவை வந்துருச்சு அப்படின்னா, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நெஞ்சில் கை வச்சு இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்நாள் முழுக்க நீங்கள் இந்த திக்கரை விட மாட்டீங்க. அப்படிப்பட்ட அந்த மகத்துவமான இன்னும் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எனக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹ்வே போதுமானவன். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வார்த்தை பாருங்க, சிறந்த ஒரு பொருள் பாருங்க. இந்த ஒரு திக்கரை தேவைகளை நினச்சி நம்ம ஒரு முறை ஓதனாலே நமக்கு கபூல் ஆகுமா. இது ஆதாரபூர்வமானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திக்கரை அல்லாஹ்வே தனது திருக்குர்ஆனில் சொல்கிறான். சூரா தௌபாவில் 129வது வசனத்தில் சொல்கிறான், நபியே எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது எவ்வளோ ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு திக்ரா இருக்கணும் பாருங்க.
எனவே நமது உத்தம நபியை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லப்பட்ட இந்த சிறந்த வார்த்தையை இன்றிலிருந்து அவசர தேவைக்கு ஓதிப்பாருங்க. ஒரே ஒரு முறை சொன்னீங்கன்னாலே போதுமானது. உங்களுக்கு திடீர்னு ஒரு தேவை வருது, வேறு எதுவும் ஞாபகத்தில் இல்லை, அது உங்களுக்கு கிடைக்கணும், ஆனால் அல்லாஹினுடைய உதவியை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வார்த்தை உங்களுக்கு பலன் தரும். எனவே இன்றிலிருந்து நீங்கள் இதை விட்டுறாதீங்க. ஏன்னா எனக்கு எப்பெல்லாமே ஒரு பெரிய தேவை வருதோ அல்லது சின்ன தேவை வந்தால் கூட நான் இந்த திக்ரை தான் நான் ஓதுவேன். அடுத்த நிமிஷம் அது வந்து எனக்கு கபூல் ஆகிரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தேவை இருக்குது, இதை வந்து நம்ம செய்யாமல் நம்ம விட்டுருவோம், நம்ம மறந்துடுவோம் அப்படின்னா கூட நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவேன். அது வந்து எனக்கு சரியாக எனக்கு நடந்து முடிஞ்சிடும். அதனால் எப்போவுமே நான் மறக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லிட்டு நான் போயிடுவேன். அது எனக்கு நல்ல முறையில் நடக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த திக்கரை நான் சொல்லிகிட்டே இருப்பேன். எனவே இன்ஷா அல்லாஹ் எனக்கு பலன் கொடுத்த இந்த திக்கரை நீங்களும் ஓதி பாருங்க. உங்களோட வாழ்நாளில் இந்த குட்டி திக்கரை நீங்கள் விடவே மாட்டீங்க. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஒரு முறை ஓதுங்க. இனிமே நீங்கள் எப்போ எந்த தேவைனாலும் இதைத்தான் நீங்கள் ஓதுவீங்க. எப்படி நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோமோ அதே போல் இந்த திக்ரை நீங்கள் இன்றையிலிருந்து சொல்ல தொடங்குங்க. எனக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹ்வே போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த குட்டி திக்ரை ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்ம ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.